நம்ம ஷார்ட்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்கோம். அதனால இப்போ ஆயாவுக்கு நம்ம வந்து மைக் வந்து போட்டு விட்றோம். அந்த வாரம் ஆயா வில்லேஜ் கேர்ள் தான் எங்க ஆயா தான்டா.
அண்ணன் போய்.
நான் துண்டு எடுத்துட்டு வரேன். எங்க ஆயா சேலையிலே சும்மா சுத்தி வச்சிருச்சு. ஆயா நான் பார்க்கங்களாட்டி இங்க வந்து நின்றுச்சு அவனுக்கு. அங்க போ. என்ன ஆரைக்காயி ஜாலியா வாக்கிங் போக போல தெரியுது. என்னது இது பொடியா தின்னுட்டு வந்து பொடியா தின்ன?
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம ரீசெண்டாக ஆயா வச்சு வீடியோ போட்டுட்ருக்கோம். ஆயா வச்சு வீடியோ நாங்கள் எடுக்கும்போது ஆயா என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்றத உங்களுக்கு நாங்கள் லைவாக காமிக்க போகிறோம். அதனால தான் இந்த vlog-ஐ நான் வந்து எடுக்க போகிறேன். வீடியோ எடுக்கும்போது ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஆயா எப்படி எப்படிலாம் பண்ணுறாங்க, நாங்கள் எப்படி ஆயாவுக்கு சொல்லிக் கொடுக்குறோம், எப்படி உங்களுக்கு வீடியோவாக நாங்கள் கன்வெர்ட் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இன்னைக்கு வந்து எங்கள் மாமியார் வீட்டில் தான் வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். கருவா வந்து வாடகைக்கு போயிட்டாங்க, இப்போ தான் வந்தாங்க அவங்க. அதனால ரொம்ப கன்றாவதியாக இருக்கேன். அதனால் நீயே வீடியோ எடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் இப்போ நான் இன்ட்ரோ எடுத்துகிட்ருக்கேன். நாங்கள் பெருசாலாம் எதுவும் வீடியோவுக்கு வந்து யூஸ் பண்ண மாட்டோம். இந்த ஒரே ஒரு டீ பிளேட், ஓ சாரி ரெண்டு டீ பிளேட் ரெண்டு டீ பிளேட்டை ஒன்றா அடித்து வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்தது மைக், அவ்வளோதான். வேறு எதுவுமே நாங்கள் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். வீடியோக்கும் நான் பெருசாக எஃபெக்ட் போட மாட்டோம். இப்போ வாங்க நாங்கள் எப்படிலாம் வீடியோ எடுக்கிறோம் அப்படின்றத காமிக்கிறேன். ஆயா வந்து இப்போ தான் குளிக்க போகிறாங்க. பொறுங்க, ஆயா என்ன பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஆயா குளிச்சுட்டு வேமா வா, வீடியோ எடுக்கணும். காலையிலேருந்து வீட்டில் தான் இருந்திருக்கு. அங்கிட்டு வந்தால் வீடியோ எடுக்க சொல்லி சாகடிச்சு போடுவாங்க. அங்கிட்டு வரல போல இருக்கு. ஆயா வந்து குளிக்க போகிறாங்க. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். முகரைக்கு பக்கத்தில் கொண்டு வராத, உரண்டை உங்களுத்துக்கிட்டே இருக்காது. என்ன நம்ம இப்போ வந்து vlog வந்து எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆயாவோட காஸ்டியூம் இதுதான், என்னோட காஸ்டியூம் வந்து இதுதான். ஆயா என்ன தெரியுமா இன்னைக்கு ஸ்கிரிப்டு? விறகு எடுத்து தலையில வச்சுட்டு நீ நடந்து வர்ற, சரியா?
என் ட்ரெஸ்ஸை ஒழுங்காக போட சொல்லு. Welcome to Robert Meena channel. விறகு பொறுக்கும் வேடிக்கை.
விறகு விறகு தூக்கி ஆயா தலையில வச்சு ஆயா நடந்து வர மாதிரி இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு கிளிப் எடுக்க போறோம்.
பெரிய குச்சியில் நாலு குச்சி எடு.
பெரிய குச்சியில நாலு குச்சியா?
நீ நல்லா பொடி குச்சியாக எடுத்துக்கிற என்ன?
ஆயாக்கு தெரிஞ்சது கூட நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் சின்ன குச்சியா எடுத்தேன், ஆயா பெரிய குச்சியா எடு அப்படின்னு. ஆயா தூக்காதே அப்படின்னு நினைச்சு நான் சொன்னேன்.
இதெல்லாம் உங்கள் மாமியா கொண்டாந்து போட்டது.
எங்க மாமியா கொண்டாந்து போட்டதா?
ம்.
ஆயா வேலைக்கு போயிருப்பாங்க அப்படின்ட்டு நான் வீட்டுல இருக்கேன். ஆயா வேலைக்கே போகல, அன்னைக்கு வீட்டுல தான் இருந்துச்சான். இல்லைன்னா இந்த ஒத்த குச்சியை மட்டும் தலையில வச்சுக்கிறியா? எல்லாத்தையும் போட்டு இது வெயிட்டா இருக்குமா? இந்த அதை வச்சுக்க. அது பாக்குறதுக்கு வெயிட்டா இருக்க மாதிரி தெரியும், ஆனா அது லேசா தான் இருக்கு. இது சின்னதுன்னா இது நம்ப மாட்டாங்கல்ல, சின்ன குச்சி தானே வச்சுட்டு வர அப்படின்னு நினைப்பாங்க. இதுனா ஒரு மரத்தை மண்டையில வச்சுட்டு வந்த மாதிரி இருக்கும். எப்படி இது வெயிட்டா இல்ல? சும்மா வீடியோ எடுக்கிறப்ப மட்டும்
நான் கொண்டாந்து போட்டது எல்லாமே
சும்மா வீடியோ எடுக்கிறப்ப மட்டும் மண்டையில வச்சுக்க, மத்த நேரத்துல நான் வச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் உன்னோட எடுத்து முடிச்சிடலாம், சரியா? பொறு பொறு, அது மட்டும் வச்சுக்கோ. எங்க மைக் போட்டுக்கலாம் வா. இங்க இருக்கா? அங்கதான் இருக்கு மைக்.
மட்டம் தட்டிகிட்டே இருக்கா சும்மா.
மட்டன் தட்டன் எந்திரிச்சு போயா, உட்காந்துக்கிட்டேன்னு. ஐயோ சாமி. நம்ம ஷார்ட்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்கோம். அதனால இப்போ ஆயாவுக்கு நம்ம வந்து மைக் வந்து போட்டு விட்டுறோம். ஜபமாலை தெரியுற மாதிரி போடாத, இதை போட்டு விட்டுரு. சும்பாடுக்கு துண்டு எடுத்துட்டு வரேன். இந்தா, இதை பிடிச்சிக்கோ. சும்பாடு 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 என்னன்னு சொல்லுவாங்க?
அது என்ன தலைக்கு பேர் என்ன?
தாய்க்கு வைக்கிறது.
துணி சுற்றி வைப்பாங்கல்ல, அது பேர் என்ன?
ஆமாம், சும்மா ஆடு,
சும்பாடுதான்.
என்னது?
சும்மா ஆடுவேன், சும்மா ஆடுவேன்.
சும்பாடு. சும்பாடு
சும்பாடுன்னு எங்க ஊர்ல சொல்லுவாங்க.
சும்பாடு சும்பாடு. ஆப்பிரிக்கா இருக்கு.
சும்பாடு நாங்க சொல்லுவாங்க. நீதான் சும்மாடா?
சும்மாடுன்னு வாங்க.
அந்த வாரம் ஆயா வில்லேஜ் கேர்ள் தான் எங்க ஆயா தான்டா.
அண்ணன் போய்
நான் துண்டு எடுத்துட்டு வரேன். எங்க ஆயா சேலையிலே சும்மாடு சுத்தி வச்சிருச்சு மண்டையில. ஆயா இப்ப வரணும், என்னன்னு தெரியுமா சொல்லணும்? நான் அங்க உட்காந்துருப்பேன், இதை பாத்துக்கோ, இந்த இலைய பாத்துக்கோ, இதுதான் உனக்கு லுக் போர்டு காமி. இந்த இவங்க தான் நான் உட்காந்துருந்தா இவ்வளவுக்கு தான் தெரியும் என் மண்டை, இதை தான் பாத்துக்கணும். நீ நடந்து வந்துகிட்டே என்ன தெரியுமா சொல்லணும்?
ஜாலியாவா நானா? அவ்வளவுதான் சொல்லு.
ஜாலியாவா? ஆமாம். ஜாலியாவா?
ஜாலியாவா? சரி சரி.
ஜாலியாவா? ஆமாம்.
ஜாலியாவா?
ஜாலியாவா?
ஆ சரி சரி. அப்படி
இதை பார்த்தா உனக்கு ஜாலியாவா தெரியுது அப்படின்னு கேளு.
ஆ
அதுக்கு அப்படி கேட்க வேணாம். அதுதான் என்னை கூப்பிட்டு வம்பளுக்குதுல இந்த மாதிரி. இங்க ராயா, இப்படி வர்றேல, இப்படி வந்துட்டு ஜாலியாவா நானா அப்படிங்கணும்.
ஆ ஆ ஆ.
சரியா? ஆ வா. நான் தான் இங்க உட்காந்து இந்த இதை பார்த்துக்கோ, இல்லைன்னா நான் உட்கார்றேன். ஆ வா. என்ன ஆரைக்காயி ஜாலியா வாக்கிங் போக போல இருக்கு.
ஜாலியாவா இருக்குது?
ஆயா நீ சொல்றது சிரிக்கிற மாதிரி இருக்கு.
ஜாலியாவா இருக்குது?
சோகமா. இந்த விறகு வெயில்ல தூக்கிட்டு வருவாங்கல்ல,
ஜாலியாவா இருக்குது?
இங்க இருந்து சொல்லக்கூடாது, வா அப்படி போலாம். ஆயா நடந்து வரும்போதே கொஞ்சம் நான் கூட பிடிச்சுக்கிறேன்.
அதை விடு.
என்ன நடந்து வரும்போதே ஜாலியா இங்க இரு, இங்க இது இங்க கூட நின்னுக்கோ.
ம் ம்
இங்கனக்குள்ள ஏதாச்சும் போடவா? இங்கனக்குள்ள ஆ அங்க இருந்து நடந்து வந்து ஜாலியாவா இருக்குது, ஜாலியாவா இருக்குது செட் ஆகுதா?
ம் ம் ம்
ஜாலியாவா நானா அப்படின்னு தான் கேட்கணும். அதான் செட் ஆகும். இருக்குதுன்னு வேணாயா?
ம்
என்னை பார்த்தா ஜாலியா இருக்க மாதிரியா தெரியுது?
ம் என்னை பார்த்தா ஜாலியாக இருக்கிற மாதிரியே தெரியுது.
ஆ அப்படி கூட சொல்லு.
ஆ ஓ
வாயா.
எடுத்துருவா.
ஆ போதும், இன்னும் கொஞ்சம் போ. ஆ இப்போ எடு.
இது வாழை.
என்ன ஆரைக்காயி ஜாலியா வாக்கிங் போக போல தெரியுது.
ஜாலியாவா இருக்குது உங்களுக்கு?
அந்த கையை மாத்திக்காயா?
உங்களுக்கு ஜாலியாக
அப்பதான் ஃபேஸ் தெரியும்.
என்னைய பார்த்தா ஆஹா, என்னைய பார்த்தா ஜாலியா இருக்க மாதிரியா தெரியுது?
ஜாலியாவா இருக்குது? என்னை பார்த்தா ஜாலியாவா இருக்குது? மாதிரி தெரியுது.
என்னைய பார்த்தா ஜாலியா இருக்க மாதிரியே.
என்னை பார்த்து ஜாலியாவா இருக்குது?
ஜாலியா இருக்க மாதிரியா தெரியுது?
ஜாலியாக என்னை பார்த்தா ஜாலியாக இருக்கிற மாதிரியா தெரியுது?
இன்னொரு தடவை.
என்னை பார்த்தா ஜாலியாக இருக்கிற மாதிரியா தெரியுது?
சரி இங்க வாயேன்.
நான் விரவ வச்சுக்கிட்டு தலையில் வச்சுக்கிட்டா வரட்டும்.
ஆயா நான் கூப்பிடுவேன்,
சரி இங்க வாயன் கூப்பிடு. நீ நீ கூ அப்படி நில்லு.
ம்
நீ அங்கக்குள்ளே நின்னு.
சரி இங்க வா.
சரி இங்க வா,
சரி
சரி இங்க வாவே அப்படின்னு நீ சொல்லாயா?
சரி இங்கே வாவே.
இன்னொரு தடவை சொல்லி முடிச்சோன்னே சொல்லு.
சரி இங்கே வாவே.
சரி இங்க வா.
சரி இங்கே வா.
இன்னொரு தடவை.
சரி இங்கே வா.
என்ன ஆயா? என் பேர் என்னைய பார்த்து
என் பேரனுக்கு ஒரு ஃபோன் போட்டு கொடு. என் பேரனுக்கு ஒரு ஃபோன் போட்டு கொடு.
செல் நோண்டுறது தெரியுதா?
தாயான் குடுடி.
ஒரு இந்தாயா இங்க நீ கொஞ்ச நேரம் ஜாலியாரு, அது இருந்தா இருந்துட்டு போகுது.
ம். நீ
நீ கொஞ்ச நேரம் ஜாலியாரு, என் பேரண்ட்ட நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ம்.
அப்படியே அது தலைவர்.
நீ கொஞ்ச நேரம் ஜாலியாயிரு, என் பேரன்ட்ட நான் பேசிட்டு வந்துடுறேன்.
போற
நீ கொஞ்ச நேரம் ஜாலியாயிரு.
இன்னொருத்தர், நீ கொஞ்ச நேரம் ஜாலியா இரு.
நீ கொஞ்ச நேரம் ஜாலியாரு, என் பேரண்ட்ட நான் பேசிட்டு வந்துடுறேன்.
நீ நீ கொஞ்ச நேரம் ஜாலியாயிரு, என் பேரன்ட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துடுறேன்.
என் பேரண்ட்ட கொஞ்சம் போன் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லு.
கொஞ்ச நேரம் நீ ஜாலியாயிரு, என் பேரன்ட்ட ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்.
நீ கொஞ்ச நேரம் ஜாலியா இரு.
நான் சொல், நீ கொஞ்ச நேரம் ஜாலியாயிரு.
நீ கொஞ்ச நீ.
ம்.
நடந்து வாயா அப்படியே. அப்புறம் ஆய இப்படி நடந்து வரும்போது அங்கனக்குள்ளேயே நான் பார்த்து பேச முடியும். அப்படியே வரணும் கரெக்டா.
சரி சரிங்க டேரக்டர், சரிங்க சொல்லுங்க.
போர்டு கொடுக்கணும்ல. ஆயா நான் பார்க்கங்களாட்டி இங்க வந்து நின்றுச்சா உனக்கு? அங்க போ. என்ன ஆரைக்காயி ஜாலியா வாக்கிங் போக போல தெரியுது. உன் பேரனுக்கா? இங்கதான் நின்று இருந்துச்சு, எதுக்கு போய் இங்க போய் நிக்கிற? சொன்னா மட்டும் உனக்கு கோவம் போய் இங்க நின்னியா? என்ன ஆரைக்காயி ஜாலியா வாக்கிங் போக போல தெரியுது. ஐயோ உடனே எந்திரிச்சிட்டேன் உடனே எந்திரிச்சிட்டேன். சாரி சாரி, அப்படியே அப்படியே சிரிக்காதயா, சிரிப்பு வருதா மறைச்சா? சரி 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 சரி. உன் பேரனுக்கா? இந்தா. என்ன ஆரைக்காயி ஜாலியா வாக்கிங் போகல தெரியுது. இன்னொரு தடவை இன்னொரு தடவை. என்ன ஆரைக்காயி ஜாலியா வாக்கிங் போ. என்ன ஆரைக்காயி ஜாலியா வாக்கிங் போகல தெரியுது. உன் பேரனுக்கா?
ம். நாங்கள் எப்போ வீடியோ எடுத்தாலுமே சின்ன பிள்ளை மாதிரி அடிச்சுக்கிட்டு சாவோம். அது மாதிரி இன்னைக்கு எங்களுக்கு ஒரு சம்பவம் ஒன்று ஆகிப்போச்சு. கருவா வந்து நான் வம்பிழுத்துட்டே இருந்தாரா, நான் படக்குன்னு திட்டிவிட்டேன். அதனால இனிமே நான் உன்னை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியோட கொடையை எடுத்துக்கிட்டு மறைஞ்சு உட்காந்துருக்காராம். ஏய் அம்மா, ஐயோ,
நடிப்பெல்லாம் என்னால் நிறையா பார்த்துட்டேன்.
என்னது
உன் நடிப்பெல்லாம் நிறையா பார்த்துட்டேன்.
என்ன என் நடிப்பு பார்த்த? வரலாற்றுலயே ஒரு ஆள் முதல் முறையா நல்ல காரியம் பண்றாரு. எங்க சாமி போயிருக்கீங்க? நான் வந்ததுல இருந்து ஒரே ஒரு தடவை போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தண்ணி இல்ல, நல்ல தண்ணியே இல்ல வீட்டுல சுத்தமா. அதனால தண்ணி எடுக்க ஆயாக்கு வந்து ஒன்றும் முடியலையா. ஏன் ஆயா? ஆயா வந்து காஸ்டியூம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. என்னது இது? பொடியா தின்னுட்டு வந்து பொடியா தின்ன வாயெல்லாம் பொடியா இருக்குது. ஏயா வாயத்தோட எம்புட்டு பொடி ஒட்டி கிடக்குது வாய்க்குள்ள. போய் பால் பாயிட்டான்டா, போயா போயா. இப்போ ஆயாக்கு நம்ம வந்து டீ போட்டு கொடுக்க போகிறோம்.
யாரு?
ஆயா வச்சு ஓன் கண்டென்ட் வந்து வெற்றிகரமாக முடிச்சிட்டோம்.
ஆமாம், முடிஞ்சுச்சு.
ஒரு ஓன் கண்டென்ட் எடுக்கவங்களாட்டி இந்த கருவா பைக்கிட்ட நான் படுற பாடு. ஐயோ சாமி, நீ பேசாத, நான் நீ எதுவும் பேசாத, நீ எதுவும் பேசாத, நான் பேசிக்கிறேன் சரியா?
வீடியோ நாளைக்கு வரும். என்ன ஷார்ட்ஸு நீ பேச சொல்லு வீடியோ.
இப்ப இன்னைக்கு எடுத்துட்டு இருக்க vlog வந்து நாளைக்கு வரும். இன்னைக்கு எடுத்தோம்ல ஓன் கண்டென்ட், அந்த ஷார்ட்ஸை நான் இன்னைக்கே வீடியோ வந்து போட்டுருவேன். Vlog வந்து நாளைக்கு வரும். அந்த vlogக்கு கடைசியில இன்னைக்கு போட்டிருக்க ஓன் கண்டென்ட்டே நான் வந்து போடுறேன், நீங்க வந்து பாருங்க. ஆயா வந்து ஓன் கண்டென்ட் எடுத்துட்டனால ஆயா வந்து வீட்டில் போய் வேலையெல்லாம் பார்க்க ஸ்டார்ட் பண்றாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
<laughs> ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அந்த வீடியோக்கு முன்னாடி அந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காம
இதுக்கு மேலே நான் பேசுறேன்னா என்னை என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஆ
பைத்தியம்னு சொல்லுவாங்க. என்னை போட்டு குழப்பிட்டார் இவர். நான் தெளிவாக தான் பேசுறேன், இவர் தான் பைத்தியம் மாதிரி என்னை போட்டு குழப்பிட்டார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த விலாகுக்கு பின்னாடி அந்த ஷார்ட்ஸை போடுறேன், எப்படி இருக்குன்னு நீங்கள் ஆல்ரெடி நீ பார்த்துருப்பீங்க.
தூக்கம் வருது.
அதனால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
பாய்.
என்ன ஆரைக்காயி ஜாலியா வாக்கிங் போகல தெரியுது.
என்னை பார்த்தா ஜாலியா இருக்க மாதிரியா தெரியுது. சரி இங்க வா, என் பேரனுக்கு ஒரு போன் போட்டு கூட.
இந்தாயா.
கொஞ்ச நேரம் ஜாலி ஆயிரு, என் பேரன்ட்ட நான் போன் பேசிட்டு வந்துடுறேன்.
ஏ ஆயோ.